அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 50 டேஸ் 50 இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னியோட டே 34 ஆக இருக்குதுங்க. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போக முக்கியமான ஒரு சேலஞ்ச், ரோட்டில் கிடக்கிற ஒரு முள் இருக்குது, ஒரு கல் இருக்குது, குட்டி கல் குட்டி முள் இடைஞ்சலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் எடுத்து ஓரமாக போட்டால் அதற்கு சொர்க்கம் இருக்கா? கேள்வி. ஆம், கண்டிப்பாக சொர்க்கம் இருக்கிறது. என்னங்க சார் சொல்றீங்க, சின்ன முள்ளு கல் போட்டாலுமா சொர்க்கம்? எஸ், கண்டிப்பாக சொர்க்கம் இருக்கிறது. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறினார்கள். சஹீஹ் முஸ்லிம் கிதாபில் 1941வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். ஒரு மனிதர் நடந்து கொண்டிருக்கும் போது பாதையிலே ஒரு முள் இடையூறாக இருந்தது. அந்த இடையூறாக இருந்த முள்ளை அவர் எடுத்து அகற்றினார். அல்லாஹ் அவருடைய பாவத்தை அகற்றி விட்டான், அவருடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டான் என்பதாக ஹதீஸ்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இருக்கிறது. எனவே நாம் சொல்ல வந்த விஷயம், ரோட்டில் நம்ம எத்தனையோ தடவை எவ்வளவோ அர்ஜென்ட்டுக்கோ இல்லை தேவைக்கோ நம்ம போயிட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறோம். ஆனால் அந்த விஷயம் செய்கிறோமா? யோசிச்சு பாருங்கள். எத்தனையோ டைம் நம்ம செய்யாமல் தவிர்ந்திருப்போம், இல்லை வேறு விஷயங்களுடைய சிந்தனையின் காரணமாக அதை விட்டு இருப்போம். ஆனால் இன்னையிலேருந்து சரி, நீங்கள் எவ்வளோ வேகமாக போனாலும் சரி, உங்களுடைய பாவ மன்னிப்பு உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படணுமா? நீங்கள் உடனே நீங்கள் போகிற வழியில் பாருங்கள், ஏதோ ஒரு கல், ஒரு சின்ன ஒரு முள் இருக்குது, இல்லை சின்ன அதுக்கு இடைஞ்சலாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை எடுத்து ஓரமாக போட்டுருங்க. இஸ்லாம்ங்கிறது நீங்கள் தொழுகுங்க, நோன்பு வைங்க, நீங்கள் இபாதத்திலே இருங்க அப்படின்னு மட்டும் கிடையாதுங்க. சொசைட்டி அக்கறை, சமுதாயத்தின் மேலே அக்கறை கொள்ளுதலும் அதுவும் சேர்த்து தாங்க இஸ்லாம்ங்கிறது. ஸோ இஸ்லாத்தில் சொன்ன இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேலஞ்சை எடுத்துக்கிட்டு இன்னைக்கோட சேலஞ்சாக நம்ம ரூட்டில் போகிறப்ப எல்லாம் இனிமேல் நம்மளும் நம்மளுடைய சந்ததியினர்களும் யார் சென்றாலும் சரி, பெரியவர்கள் சிறியவர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்கள். நம் ரோட்டில் செல்லும் போது மக்களுக்கு இடையூறாக இருக்கும் எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதை எடுத்து எங்கே போடணுமோ மக்களுக்கு இடையூறு இல்லாத ஒரு இடத்தில் நாம் போட்டுவிட்டு வர வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு கூலி தருவான் என்பதாக கூறிவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதை செய்து விட்டால், இல்லை செய்ய போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.